வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. 1.75 சென்ட்டுலைங்க. மேற்க பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்துங்க புது வீடு நிறையா இருக்குது. தார் ரோட்லேருந்துங்க ஒரு 100 அடியிலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. பிளான் அப்ரூவலுங்க, DTCP approval, bank loan வேணாலும் வாங்கிக்கலாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 1.75 சென்ட்டுலைங்க சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. புது வீடு இது. இது பைக் நிறுத்தளவுக்கு பைக்கிங் பார்க்கிங் ஏரியா இருக்குங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸுங்க, பார்க்கிங் டைல்ஸுங்க. ஃபுல் ப்ரொஃபஷன் கொடுத்துருக்காங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்டர்னு எல்லா வசதிகளுமே இருக்குது. இது வந்து மெயின் டோருங்க. எல்லாமே மரத்தில் பண்ணிக்கிறாங்க. இது வந்து போருங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டி பார்த்துங்க, பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. லைட்டுங்க, ஃபேனு அப்படின்ட்டு எல்லா செட்டப்போடையும் வந்துடுங்க. இது வித் ஃபால் சீலிங்கு எல்லாமே வந்துடும். இது வந்து பெட்ரூமுங்க. இது 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இதில் வாஸ்து முறைப்படிங்க 100% வாஸ்து பார்த்து தான் பண்ணியிருக்கிறாங்க. லைட் அண்ட் டார்க் கலர்லிங்க டைல்ஸுமே வால் பெயிண்டிங்குமே கொடுத்துருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து கிச்சனுங்க. அது கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க. எல்லாமே வந்து போஸ்ட் போட்டு கட்டிக்கிறாங்க. 7-10 அடி வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க கிச்சனுங்க. கிரானைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க கிரானைட்டுங்க, வென்டிலேஷனுங்க, ஜன்னலுங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. போருங்க, போருக்கு உண்டான தொட்டிங்க, மோட்ருங்க, இபி அப்படின்ட்டு எல்லா வசதிகளோடு வந்துடும். அவுட்டர் பாத்ரூம் வந்துடுங்க. ரைட் சைடில் பாயிண்ட்டு தெரியுது பாருங்கள், அதான் வந்துங்க போருக்கு உண்டான சுவிட்சஸ்ங்க. அது இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இது 4க்கு 5ன்னு வெஸ்டர்ன் டைப்பில் வந்ததுங்க. இது இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் முதலிபாளையங்க, திருப்பூர் தெற்கு முதலிபாளையங்க. முதலிபாளையத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. புது வீடுங்க இது. பேங்க் லோன் வேணாலுமே பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.